Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிப்ரவரி டுவெண்ட்டி. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் இன்றைக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் பூண்டோட ரேட் ஒன் கேஜி இன்றைக்கி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு வந்து டூ எயிட்டி ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.